திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் துணை. வேலும் மயிலும் சேவலும்
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் எனச் சொல்ல கலங்குமே.
தொட்டிக்கலை வினையும் சொல்லும் இதுமே சென்னிநகர் சேவகா
சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை, மேவ வாராதே வினை.
திருநீர் அணிவார்க்கு வாராதே வினை மேவ வாராதே.
நம்ம முருகப்பெருமானாண்ட தினந்தோறும் ஒரு ஒரு சின்ன சின்ன பாடல்களை வரப்படுத்திக்கிட்டு பாடுங்க. இந்த பாட்டை பாடுங்க. ஏது பிழை செய்தாலும் ஏழை ஏனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு அப்படின்னு ஒரு நாலு வரி நாலு வரி பாடல்கள்லாம் மனப்பாடம் பண்ணி பாடுங்க. நாம் ஏது பிழை செய்திருந்தாலும் அதையெல்லாம் ஒரு பிழையாக எண்ணாமல் நம்மளை ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். மயில் வாகன வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை அப்படின்னு அவன் காலடியில் எல்லா கவலையும் போட்டுட்டு சந்தோஷமாக நிம்மதியாக இருங்க. ஆனால் அதை கொண்டு போய் போட வேண்டியது நம்மளுடைய வேலை. இப்படி சொல்லிட்டேன்னுட்டு இப்படி கேட்டுட்டு விட்டுட்டா அது நடக்காது. ஆகையினால முருகப்பெருமான்கிட்ட உங்களுக்கு இதுக்கு தான் நான் நாள் கிழமெல்லாம் எதுவும் சொல்கிறது கிடையாது. ஏன்னா பக்தியில் முத்தி போனவங்க இன்றைக்கி சஷ்டி, இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இப்படி இந்த நாள்களில் முருகப்பெருமானை வணங்கினா ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு தான் அடிப்படையே இல்லையே. ஆகையினால எல்லா நாளும் தினம் சாப்பிடாம இருக்கிறோமா, தினம் பல் விளக்காமல் இருக்கிறோமா, எந்த வேலை தினப்படி வேலை எது செய்யாமல் இருக்கிறோம், எல்லாம் எந்த வேலை நின்னாலும் தினப்படி சாப்பிட்றோம். அந்த பல்லு கூட தேய்க்கலனா கூட சில பேர் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி அதையெல்லாம் மறக்காமல் செய்கிற, சாப்பிட்ற வேலையை மறக்காமல் செய்கிற நாம இன்னைக்கு உணவு கொடுத்த நம்ம தெய்வ முருகப்பெருமானை நினைக்கிறது தவறு என்ன இருக்குது? இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு வயிறாறு சாப்பாடு கொடுத்தியே முருகா, உனக்கு நன்றி. நாளைக்கு எனக்கு தேவையானதெல்லாம் நடத்தக்கூடிய முருகப்பெருமானே உனக்கு நன்றி. இன்னும் அதுக்கப்புறம் எனக்கு மென்மேலும் வரக்கூடிய செல்வத்தெல்லாம் வாரி வழங்க போறியே, அதுக்கு உனக்கு நன்றி. எனக்கு எப்போதும் கூடவே இருக்கிறியே, என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கிறியே, உனக்கு எப்போதும் நன்றி அப்படின்னு சொல்லி தினந்தோறும் முருகப்பெருமானை நினச்சி ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு புஷ்பம், எதன்னா ஒன்று செய்துட்டு சாப்பிடுங்க. நினைங்க முருகப்பெருமானை. நினச்சதெல்லாம் கை கொண்ட உடனே இன்னும் பக்தியை ஒரு படி அதிகப்படுத்துங்க. இப்போ நீங்கள் சும்மா ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சுங்க, நினச்சதை நடத்திட்டாரு. இப்போ நம்ம என்ன செய்யணும்? படத்துக்கு ஒரு பொட்டு வச்சு பூ வச்சு அழகு பண்ணி அப்படியே முருகப்பெருமானை அணுவணுவாக ரசிக்கணும். இப்போ நம்ம குழந்தைய எப்படி மேக்கப் பண்ணிட்டு நம்ம பார்க்குறோமோ அந்த மாதிரி இறைவனை அப்படி அழகாக ஆராதிக்கணும். நம்ம தெய்வத்தை நாம் வணங்கணும். அதுக்கப்புறம் நம்மளை நாம் ரசிக்கணும். நம்ம இந்த கையும் காலும் கொடுத்த முருகப்பெருமானை நம்ம வணங்கணும். இந்த கை திருநாவுக்கரசர் தான் சொல்லுவார், தலையே நீ வணங்கு, நீ தலை இருந்து என்ன பிரயோஜனம், கையே இருகரம் கூப்பி இறைவனை வணங்கு, இந்த கை இருந்து என்ன பிரயோஜனம், கண் இருந்து என்ன பிரயோஜனம் சிவபெருமானை பார்க்கறதுக்கு அப்படின்னுட்டு அருமையாக பாடுவார். அந்த மாதிரி இந்த கையும் காலும் எல்லாம் கோயிலுக்கு போய் வணங்காமல் பார்க்காம இருக்கிறது பிரயோஜனமே இல்லை. ஏதோ ஆடு மாடு கூட தான் பிறக்குது, அதுங்க வழியில் அதுங்க நன்மையை செய்துட்டு தான் போகுது. மனிதனாக பிறந்த நாம தேவர்களுக்கு கூட கிடைக்காது. இந்த மண்ணுலகில் நாம தான் மனிதனாக பிறந்து தெய்வ வழிபாடு பண்ணக்கூடியவங்க.
தேவரெல்லாம்
தேவர்களே நினச்சா கூட இந்த மண்ணுலகம் வந்து தான் அவங்க பூஜை பண்ணணும்.
பூஜை பண்ண
நாமளுக்கு இப்படியாக அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. கிடைச்சிருக்கும்போது நாம் இறைவனை ஆராதிக்க வேணாவா? நம்மால் முடிஞ்சது நல்ல வாயை திறந்து பேசுகிறோம். முருகா முருகா முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
மனமாற வாயார கூப்பிடுங்க, சொல்லுங்க. வாங்க, இன்னைக்கு நாம் subramaniyar Thiruvirutham, நம்ம தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் அருளி செய்த
தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பி சுப்பிரமணியர் திருவிருத்தம்
சுப்பிரமணியர் திருவிருத்தம் இன்னைக்கு 10வது பாடல்.
10வது பாடல்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். நமக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த பதிவெல்லாம் போய் சேரணுன்றதுனால தான் 10 பாடலையும் முழுசாக பாடாமல் ஒவ்வொன்றா பாடிக்கிட்டு வரோம்.
இந்த திருவிருத்தத்தை பாடி அனைவரது நோயும் குணப்படுத்தினாராம். முக்கியமாக தொழுநோயை குணப்படுத்தியிருக்காரு. கண்ணேறு கண் திருஷ்டி, நம்மளுடைய வாழ்க்கையில் முதல்ல நம்மளுக்கு வர்றது கண் திருஷ்டி தான்.
கண் திருஷ்டி, வேலை வேலை வாய்ப்பு.
கண் திருஷ்டி, வேலை கிடைக்கலன்னு அலையிறவங்களுக்கு வேலை, இது மாதிரி எல்லாத்துக்கும் அருமையாக திருவிருத்தம் கொடுத்துருக்காரு. நம்மளுடைய வருத்தத்தை தெரியப்படுத்துறதுக்கானது திருவிருத்தம். இந்த விருத்தம் பாடினா உருகாதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு இந்த திருவிருத்தத்துக்கு அப்படி ஒரு மகிமை. ஏன்னா நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்லி பாடக்கூடிய பாடல் இது. இப்போ நாம் பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுப்பிரமணிய தம்பிரான் அருளி செய்த திருவிருத்தம் பாடல் 10.
செய்த
தரு காம மோகமுரு திமி திமிங்கல மிக்க தன லோபவன முதலையாம் தற்கோப வனல் வடவை மூடத்துவம் பாசி சஞ்சலமெனும் தரங்கம் அரிய தெளி ஒரு குமிழி யஞ்சான வாரிதியி அலைகின்ற சீவராசி அத்தனையும் மீனன
தலைகின்ற ஜீவராசி மீனமாறு மேமாறு
மானொரு வீசுவலை அவ் உயிரில்
மேமாறு
யானும் ஒருவன் கருதரிய பாரப் பெருங்கடல் கடந்தே கடை தேற வேண்டுமென்றால் கை தவணை இல்லையின் என் செய்குவேன் எனது காற்றவனை கைப்பற்றினேன்.
யான் பாரத் பெருங்கடல் கடந்து கைத்தவனை என் செய்குவேனது காற்றவனை கைப்பற்றினேன். சரிய அமர்
சரியமரர் செய் நெடிய படை சூரகஜ சிங்கமே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
அமரர் சூரகஜ சிங்கமே தந்த சரவண
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
தாரு காம மோகமுரு திமிதி மிங்கலமிக்க லயம் தனலோபவன முதலையாம் தற்கோபவனல் வடவை மூடத்துவம் பாசி சஞ்சலமெனும் தரங்கம் அரிய தெளி ஒரு குமிழி அஞ்சான வாரிதியில் அலைகின்ற சீவராசி அத்தனையும் மீனனமே மானொரு வீசுவலை அவ்வுயிரில் யானும் ஒருவன் கருதறிய பாரப் பெருங்கடல் கடந்தே கடை தேர வேண்டுமென்றால் கைத்தவணை இல்லை இனி என் செய்குவேன் எனது காற்றவனை கைப்பற்றினேன்.
முதலையா மூடத்துவம் பாசி அரிய தெளிவொரு அஞ்சான என்ற ஜீவராசியன மீனனம்
சரியமரர் செய் நெடிய படை சூரகஜ சிங்கமே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தாருகாம மோகமுரு திமிதி மிங்கிலமிக்க தனலோபவன முதலையாம் தற்கோபவனல் வடவை மூடத்துவம் பாசி சஞ்சலமெனும் தரங்கம் அரிய தெளிவொரு குமிழி அஞ்சான வாரிதியில் அலைகின்ற ஜீவராசி அத்தனையும் மீனினமே மானொரு வீசுவலை அவ்வுயிரில் யானும் ஒருவன் கருதறிய பாரப் பெருங்கடல் கடந்தே கடை தேர வேண்டுமென்றால் கைத்தவணை இல்லை இனி என் செய்குவேன் எனது காற்றவனை கைப்பற்றினேன். சரியமரர் செய் நெடிய படை சூரகஜ சிங்கமே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தாருகாம மோகமுரு திமிதி மிங்கிலமிக்க தனலோபவன முதலையாம் தற்கோபவனல் வடவை மூடத்துவம்பாசி சஞ்சலமெனும் தரங்கம் அரிய தெளிவொரு குமிழி அஞ்ஞான வாரிதியில் அலைகின்ற சீவராசி அத்தனையும் மீனினமே மானொரு வீசுவலை அவ்வுயிரிலே யானும் ஒருவன் கருதறிய பாரப் பெருங்கடல் கடந்தே கடை தேர வேண்டுமென்றால் கைத்தவணை இல்லை இனி என் செய்குவேன் எனது காற்றவனை கைப்பற்றினேன். சரியமரர் செய்நெடி
சூரகஜ சிங்கமே
சூரகஜ சிங்கமே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. இந்த எல்லா ஜீவராசிகளிலே மீன் மான் எல்லாம் இந்த இவ்வளோ கோடி ஜீவராசிகளில் நானும் ஒரு உயிர், என்னையும் நீங்கள் காத்து ரட்சிக்கணும். நானும் என்னென்னமோ செஞ்சு பார்த்தேன், என்னால் ஒன்றும் முடியல. இனிமேல் நான் வந்து சுவாச பயிற்சி செய்ய போகிறேன் அப்படின்றார். காற்றை கையில் பிடிக்க போகிறேன் அப்படின்றாரு. இதை பாடலை பாடுங்க, படிங்க, வருத்தத்தோடையும் உருக்கத்தோடையும் பாடுங்க. பாடினீங்கன்னா முருகப்பெருமான் கண் திறந்து பார்ப்பார். உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் கேட்பார். என்னம்மா வேணும், இன்னைக்கு என்ன வேணும், நாளைக்கு என்ன வேணும், சரி உனக்கு எப்படிலாம் கொடுக்கணும் அப்படின்னு யோசிப்பார். ஏன்னா பிரம்மா எழுதின கையெழுத்தையே அழித்து எழுதினவர். ஆகையினால நம்மளுடைய கஷ்டங்களை அவர்கிட்ட சொன்னால் இப்படி தான் இருக்கணும்னு இருந்தால் அதை துடை தெரியும் முருக கடவுள் நம்மளுக்கு தலையெழுத்தையே மாற்றுவார். உண்மையிலேயே நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கிறேன். உங்களாண்ட ஒரு சிலதை மட்டும்தான் சொல்ல முடியுது, ஒரு சிலதெல்லாம் சொல்ல முடியல. அதுக்கும் நேரம் வரும், நான் சொல்கிறேன்.
அது
ஆமாம், நீங்கள் அனுபவித்து உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க.
அனுபவிச்சு தான்.
உங்களுக்கும் நல்லதே நடக்கணும். முருகனுடைய திருவருள் உங்களுக்கும் கிடைக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும்
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.